1,00,000 பேருக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணேன்.
ம்.
எனக்கு அம்பாள் கொடுத்த பாக்கியம். ஏன் அப்படின்னா என்னை எல்லாருக்குமே சித்தராக தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாராகி உபதேசனா தெரியும், அது மாதிரி பெருமாள் கும்புறவன் தெரியும். என்னை காளி உபதேசம்னு சொல்லி அறிமுகம் பண்ணி வச்சது 3 பேர் தான்.
ம்.
அது யாருக்கிட்டையும் வெளியே காட்ட மாட்டேன்.
ம்.
ஏன் காட்ட மாட்டேன் அப்படின்னா, நான் அம்பாள் கருணை உள்ளவ, அந்த மகாகாளி, அவர்கிட்ட ரசிக்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை தொடங்கணும். காசியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாமே தினம் வேலை பார்த்து சம்பாதிச்சு சாமிக்கு கொண்டு கொடுப்பாங்களாம்.
ம்.
இது வந்து காசியோட ஐதீகம். அந்த அம்பாள்கிட்ட என்ன வேலை செஞ்சாலும் சரி, பிணம் அடித்தாலும் சரி, பிணம் சாப்பிட்டாலும் எது செஞ்சாலும் சரிங்க, ஆனால் வேலை பார்த்துட்டு அம்பாள்கிட்ட கொடுத்துட்டு வாங்குவாங்களாம்.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு சமீபமாக என்ன பண்ணோம், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேலையை தொடங்குறோம் காசியில் போயிட்டு, இதை பண்ணி கொடுங்க அப்படின்றோம்.
ம்.
அந்த அம்பாள் என்ன பண்ணுறான், நம்ம காளி உபதேசனை யார்கிட்டையும் காட்டாமல் ஒரு 1400 கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணி வச்சுக்கிறோம்.
ம். ம்.
நம்ம வேலை பார்த்து பட்டினத்தார் மாதிரி எல்லாருக்கும் சொல்கிறேன், காளி கும்பிட்றவங்க சாமியார் கிடையாது, அள்ளி கொடுக்குறவன், நமக்கு தேவையை கொடுக்குறவன்.
அதான். ம். ஆமா.
ஒரு மலையக்கார்ட்ட இவ்வளோ வேலை ரசித்து வாங்கியிருக்காங்கன்னா எப்படி சொல்கிறது, அம்பாள் ரசனையோட அம்பாள் எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும், நம்ம இப்படியே அம்பாளை பார்க்கணும் அப்படின்னா அந்த காளி தேவி தான் உங்கள்கிட்ட வேலை வாங்குது.
இதுல என்ன ஒரு அதிசயம்னா, இவர் சொன்னது அத்தனையும் உண்மை. எப்படின்னா, இங்க கூட வந்து நான் வந்து காசு போட்டவங்க அந்த அளவுக்கு யாருக்கும் வாங்க மாட்டேன். அது எல்லாருக்குமே தெரியும். இங்க ஏழை பணக்காரவங்க பேதமே கிடையாது. இருக்கிறவங்க என்னமோ கொடுத்துருவாங்க, இல்லாதவங்க என்ன கொடுத்தாலும் தட்சிணை இல்லாம பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு விதி. அதனால என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். அதே மாதிரி ஒரு ஒரு பூஜைக்குமே நம்ம மாசத்துக்கு 4 பூஜை நடத்துவோம். 2 வியாழக்கிழமை, ஒரு அமாவாசை பௌர்ணமி. இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு மறுநாளுக்கு நைட்டு யாக பூஜை நடத்தி மறுநாளுக்கே அம்மாவுக்கு பலியிட்டு இங்கே அத்தனை பேருக்குமே வர பக்த கோடிகளுக்கு அன்னதானம் பண்ணி அவளோட கைங்கரியமாக ஏன்னா காசியில் அன்னம் தான் மெயின். இந்த காசியோட ஸ்தலம், இந்த கஷேத்திரத்தோட மகிமை என்னன்னா, அங்கே பசிக்காது. பசின்னு உனக்கு வந்துட்டா உன் முன்னாடி அன்னம் தன்னால் வந்துடும். இதை நீங்கள் போனால் உணர்வீங்க. அங்கே பல கோடி பேர் இப்போ இந்த கும்பமேளால 45 கோடி பேர் மக்கள் அங்கே குவிஞ்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த 45 கோடி மக்களுக்குமே அல்லல்ல உணவு அள்ளி கொடுத்துட்டு இருக்கிற அந்த அன்னபூர்ணி. அங்கேருந்து வந்த அம்பிகை இங்கே. அப்போ நாம் எப்படி இருக்கணும், நம்மளால் முடிஞ்ச கைங்கரியம் நம்ம உயிர் இருக்க வரைக்கும், இந்த ஆத்ம சரீரம், இந்த உடல் பூத உடல் இருக்க வரைக்கும் அந்த அம்பிகை பேரால் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே என்னால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணிருக்கிறேன். அதுவே மகா பாக்கியம் தான். ஏன்னா அப்பா சொன்ன மாதிரி 3ல் 1 பங்கு அவ பங்கு. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அந்த 3 பங்குமே அவளுக்கு தான். அவ பார்த்து எனக்கு பண்ணுவா, இது வச்சுக்கோ. ஒரு புடவை நான் கட்டினா கூட இன்னைக்கு இந்த புடவை கட்டி சொல்லிட்டு அழகு பார்த்துருவா அந்த அன்னை. அது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இந்த கோவில் எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. இது எப்படி இந்த ஒரு பொண்ணு மட்டும் தனியாக நின்று கட்டும், ஒரு திருநங்கையா எப்படி வந்து நின்று கட்ட போறா சொன்னாங்க. அப்போ அம்மா சொன்னா, ஏய் நீ போடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. நம்ப மாட்டீங்க, 2.5 மாசத்துல இந்த கோயில் கட்டி அமைஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி முடித்தேன்.
யாராவது நம்புவீங்களா? நான் ஒரு ஆள், நான் எங்கேயுமே போகவே இல்லை. அத்தனை பேருமே என்கிட்ட வர வச்சா. இந்த டைல்ஸ் முதற்கொண்டு, இந்த பில்டிங் கட்டுற கான்ட்ராக்ட் முதற்கொண்டு, இந்த அம்மாவோட அந்த பீடத்தை கட்டுற முதற்கொண்டு அத்தனை பேரையுமே என்கிட்ட வர வச்சு அவளே அவள் வேலையை வாங்கிக்கிறா. நான் ஒரு சின்ன கருவியாக இருந்து அவள் பாதத்தில் இருந்தேன். இதை நான் இன்னை வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். இன்ன நிமிஷம் வரைக்கும் எப்படி நம்ம பண்ணோம், எப்படி நம்ம பண்ணோம், எப்படி நம்ம பண்ணோம். எத்தனையோ பேர் வந்து எவ்வளோ லட்ச லட்சமாக வச்சிருந்தாலும் ஒரு கோயில் எழுப்ப முடியல, ஒரு கும்பாபிஷேகம் பண்ண முடியல. அதுவும் எத்தனை கோயில் வேணால் கட்டிடலாம், ஆனால் காளி கோயில் மட்டும் கட்டவே முடியாது. ஏன்னா பூர்வ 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 ஜென்மாந்திர ஜென்மாந்திர ஜென்மாந்திரத்தோட பலம் இருந்தால் தான் பத்ரகாளிக்கிட்டே போக முடியும். ஏன்னா அம்பிகை முக்திக்கு அதிபதி. இந்த ஜென்மால நீ அவளை தொட்டுட்டனா உனக்கு முக்தி, மறு ஜென்மமே கிடையாது. உன்னோட வம்சத்துக்கு அத்தனையும் தோஷ நிவாரணம் பண்ணிடுவா, சாப விமோச்சனம் பண்ணிடுவா. எத்தனை தேவாதி தேவர்கள் இருந்தாலும், எத்தனை கோடான கோடி தேவாதி தேவர்கள் அவ பாதத்துல தான் இன்னைக்கும் தபஸ் பண்ணியிருக்கான்னு ஐதீகம். அவகிட்ட நம்ம இருக்கிறப்போ நம்ம எதுவுமே எதிர்பார்க்கவே தேவையில்லை, அள்ளி கொடுத்து அழகு பார்த்துருவா. அதனால பத்ரகாளியோட வழிபாடு வந்து மற்ற தேவி மாதிரி வழிபாடே கிடையாது. என்னளவும் இல்லாம தன்னலமிற்று அத்தனையுமே நம்மளுக்கு எதுவுமே வேணாம். பிளாங்க் ஷீட், ஒரு பேப்பர் எடுத்து அந்த பிளாங்க் ஷீட் எடுத்துட்டு போயிட்டு நம்ம தான் அந்த பிளாங்க் ஆயிடணும். நம்ம இது அது ஆசையே படக்கூடாது. எந்த குடும்பம், எந்த பந்தம், எந்த சந்தம், செல்வம், செல்வாக்கு, பேரு, புகழ், சொத்து பத்து எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம பிளெயினாக போய் நின்றா அவளை நம்ம அந்த அம்மா நம்மளை தூக்கி எப்படி மகாராணிக்கு கிரீடம் சூட்டுவாளோ அந்த மாதிரி ராஜ கிரீடம் சூட்டி அழகு பார்க்குற அந்த அம்பிகை. ஆனால் நிறைய பேர் அவளை வந்து தவறாக புரிஞ்சுக்கின்னு அவள் மந்திரத்துக்கு தான், மாயத்துக்கு தான் மாயக்காரி, அதுக்கு தான் சொந்தக்காரி சொல்லிட்டு அவள் பேரை தான் எல்லாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. கருணையே வடிவானவன். அதாவது எல்லா அம்பிகைக்குமே ஒரு தன்மை உண்டு, அதாவது காக்கும் தன்மை தான். பத்ரகாளிக்கு ரெண்டு தன்மை, காக்கும் தன்மையும் இருக்கும், அழிக்கிற தன்மையும் இருக்குது. அதனால தான் பேய், பிசாசு, பூத, பிரேத, யட்சன்னு அவகிட்ட வர்றதுக்கு நடுநடுங்கிறாங்க. அப்போது அவள் பாதத்தில் இருக்கிற நம்மளை எப்படி வந்து கிட்ட நெருங்க முடியும்? அவளோட அந்த க்ஷணமே போதும், எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவா. அப்போ எதிரிகள் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது, அடித்து தும்சம் பண்ணிடுவா. அதனால் பத்ரகாளியின் வழிபாடோ பத்ரகாளி கோவில் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பல கோடி ஜென்மான ஜென்மம் அந்த பலம் இருந்தால் தான் அவ கிட்டேயே நம்ம நெருங்க முடியும். ஏன்னா இந்த கோவில் கட்டும்பொழுது ஒரு ஒரு க்ஷணமும் அதிசயத்தை நான் உணர்ந்தேன். ஏன்னா நாம் வந்து மற்றவங்க கதை நம்ம பேச தேவையில்லை, நம்மளுக்கு என்ன வாழ்க்கையில் நடந்ததோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். என்னப்பா சொல்கிறீங்க?
அதுதான் வேணும், அதுதான் உண்மையா.
ஆ.
இப்போ நம்ம எல்லாம் அருள்வாக்கு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ என் செல்ல மகளை மட்டும் தேடுறாங்க. இப்போ உங்களை மாதிரி ஒரு பொண்ணு இருக்காங்கப்பா சென்னையில். நீங்கள் சென்னையில் இருந்தீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆச்சாச்சு அது பத்ரகாளி உருவமாக இருக்கிறாங்க. நீங்கள் பத்ரகாளி எப்படி வழிபட்டு, நீங்கள் பத்ரகாளி என்னென்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 5-6 கல்யாண மண்டபம் கூட எல்லாம் உங்களை பேரை சொல்லி வச்சுருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் எந்த எதிர்பார்ப்பு, அதாவது இந்த கலியுகத்தில் சொல்கிறேன் நான், இந்த கலியுகத்தில் எவ்வளோ பேர் என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என் செல்ல மகன் உனக்கு என்ன தேவையோ சாமிகிட்ட கேள், சாமி செஞ்சு கொடுத்த பிறகு அதுக்கிட்டே கேள், உனக்கு என்ன தேவையோ சாமி கேட்கும், சாமி செய் அப்படின்னு. இது வரைக்கும் என்னுடைய செல்ல மகளை நான் ஒரு 3-4 வருஷம் வாட்ச் பண்ணுறேன். என்னை மாதிரி இருக்காங்கிறத காட்டி கேள்விப்படுறதை காட்டியும் உணர்றேன்.